ரிங்கிட்டின் மீட்சி மகிழ்ச்சி தான், ஆனால் அதன் உண்மையான மதிப்பை இன்னும் எட்டவில்லை, கூறுகிறார் பிரதமர் அன்வார். நான் மலேசிய குடிமகன் இல்லையா? My JPJ செயலியின் தகவலால் டேவிட் மார்ஷல் ஆவேசம். ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் ஏறி இறங்கிய சாக்கடை குழியின் சிமெண்ட் மூடி வைரல் வீடியோவால் மீண்டும் பீதி. அக்டோபர் 15 முதல் 30ஆம் தேதி வரை பிரிக்ஃபீல்ட்ஸில் ஸ்காட் முருகன் தீபாவளி திருவிழா. வியாபார கடைகள் வேண்டுமா? உடனே அழையுங்கள். ஷாலாம் சாலையில் புதிதாக ஜிக்ஸாக் கோடுகள் வாகன ஓட்டிகள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துள்ளது.
அமெரிக்க டாலருக்கு எதிராக அண்மைய காலமாகவே வலுவாக பதிவாகி வருகின்ற போதிலும் மலேசிய Ringgit இன்னும் அதன் உண்மையான நியாயமான மதிப்பை அடையவில்லை என பிரதமர் கூறியுள்ளார். நாணய மதிப்பில் தென்கிழக்காசியாவிலேயே மிகச்சிறந்த நாணயமாக Ringgit திகழ்வது மகிழ்ச்சிதான் என்றாலும் 4 Ringgit 10 சென்ட் என்ற நிலைமை இன்னும் போதாது என அன்வார் கூறியுள்ளார். ஒரு காலத்தில் ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக ரிங்கிட்டின் மதிப்பு 3 Ringgit 80 சென்னாக இருந்ததை யாரும் மறந்துவிடக் கூடாது என அவர் குறிப்பிட்டார். இருந்தாலும் அரசாங்கம் தலையிடாமலேயே ரிங்கிட்டின் மதிப்பு படிப்படியாக உயர்வதை காணவே தாம் விரும்புவதாக பிரதமர் கூறினார். சந்தை பரிவர்த்தனைகளே அதனை முடிவு செய்யட்டும், அப்போதுதான் அரசாங்க கொள்கைகள் மற்றும் சீர்திருத்தங்கள் மீதான நம்பகத்தன்மை வெளிப்படும் என CNBC தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் டத்தோஸ்ரீ அன்வார் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை 4.12 பதிவாகிய ரிங்கிட்டின் மதிப்பு நேற்றைய பரிவர்த்தனை முடிவில் 4.21 பதிவாகியது. ரிங்கிட்டின் மீட்சி தொடருமேயானால் அமெரிக்க டாலருக்கு எதிராக 3 Ringgit 55 சென்ட் என்ற மிக வலுவான நிலைமை எட்ட முடியும் என பொருளாதார வல்லுநர்கள் சிலர் கணித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. My JPJ செயலியில் தான் ஒரு மலேசிய குடிமகன் அல்ல என குறிப்பிடப்பட்டுள்ளது குறித்து மலேசிய உரிமை கட்சியின் இடைக்கால துணைத் தலைவர் டேவிட் மார்ஷல் அதிர்ச்சி தெரிவித்துள்ளார். குடியுரிமை இல்லாததால் மோட்டார் சைக்கிள்களுக்கான B1, B2 உரிமத்தை முழு B உரிமமாக மாற்றும் சிறப்பு திட்டத்தில் பங்கேற்கும் தகுதி எனக்கில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பினாங்கு புக்கிட் மர்தாஜாம் மருத்துவமனையில் பிறந்து புக்கிட் மர்தாஜாம் உயர்நிலைப் பள்ளியில் படித்த நான் எப்படி நாடற்றவனானேன் என மார்ஷல் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். 31 ஆண்டுகளாக முறையான B2 பிரிவு உரிமத்தை வைத்துள்ளேன். JPJ அல்லது போலீசிடமும் போக்குவரத்து குற்றங்களுக்கான அபராத பாக்கி இல்லை. கருப்பு பட்டியலிலும் என் பெயர் இல்லாத போது அந்த சிறப்பு திட்டத்தில் பங்கேற்பதிலிருந்து நான் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதற்கான காரணம் விளங்கவில்லை என மார்ஷல் கேட்டிருக்கின்றார். திட்டங்கள் அவசர கதியாக உருவாக்கப்பட்டால் இப்படித்தான் ஆகும் என கூறிக்கொண்ட மார்ஷல் my JPJ செயலியில் தனது சுய விவரங்கள் உடனடியாக புதுப்பிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இல்லையென்றால் உரிய நடவடிக்கையில் இறங்க வேண்டி வரும் என அவர் கூறியிருக்கின்றார். அடையாள அட்டை வைத்திருக்கும் என்னை குடிமகன் அல்ல என கூறுவது பொறுப்பற்ற செயல் மட்டுமல்ல, என்னை இழிவுபடுத்தும் செயல் கூட என அவர் தெரிவித்துள்ளார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சவால் மிகுந்த காலகட்டத்தில் இருக்கும் தமிழ் பத்திரிகை துறைக்கும் ஊடகத்தினருக்கும் அரசாங்கம் உதவிக்கரம் நீட்ட முன் வந்துள்ளதாக அறிவித்துள்ளார் மலேசிய இந்திய சமூக உருமாற்ற பிரிவான மித்ராவின் தலைவர் பிரபாகரன்.
மித்ரா மூலியமாக பத்திரிகை துறையில் இருக்க பத்திரிகையாளருக்கு எப்படி உதவி செய்கிறதுன்ட்டு ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு. அது மூலியமாக பத்திரிகையாளர் சங்கம் சகோதரர் புது தலைவர் சகோதரர் மன்னனுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த சங்கத்து மூலியமாக பத்திரிகையாளருக்கு நல்ல நல்ல திட்டங்கள், அதாவது இந்த பத்திரிகையாளர் சங்க மூலியமாக நல்ல நல்ல திட்டங்கள் உருவாக்கி கொடுக்கறதுக்கு மித்ரா தயாராக இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறையில் வந்து கொஞ்சம் டிக்ரீஸ் இருக்குது, அதாவது நிறைய சேலஞ்சஸ் அவங்களுக்கு இருக்குது. அதை எப்படி அரசாங்கம் மூலியமாக நம்ம அவங்களுக்கு உதவி செய்கிறது, மித்ரா மூலியமாக, குறிப்பாக மித்ரா மூலியமாக எப்படி இந்த பத்திரிகையாளரோட குவாலிட்டியை உயர்த்துறதுன்ட்டு இன்றைக்கி நாங்கள் நிறைய விஷயம் பேசியிருந்தோம். மேபி கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல திட்டத்தோட பத்திரிகையாளர் சங்கத்தை சந்தித்து நம்ம வாய்ப்பு கொடுப்போம்னு நான் நம்புகிறேன்.
மலேசிய தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்துடனான சிறப்பு சந்திப்புக்கு பிறகு அவர் இதனை பேசினார். மித்ரா வாயிலாக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்துக்கு என்னென்ன செய்யலாம் என்பது குறித்து கலந்தாய்வு நடத்தினோம். கூடிய விரைவிலேயே அது குறித்த அறிவிப்பு வெளியாகும் என பத்து நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் குறிப்பிட்டார். அச்சந்திப்பில் சங்கத்தின் தலைவர் முத்தமிழ் மன்னன் உள்ளிட்ட சுமார் 40 தமிழ் பத்திரிகையாளர்கள் பங்கேற்றனர்.
இவ்வேளையில் இவ்வாண்டுக்கான 100 மில்லியன் மித்ரா நிதி ஒதுக்கீட்டில் 95.4 விழுக்காடு அங்கீகரிக்கப்பட்டு அனைத்தும் திட்டமிட்டபடி போய்க் கொண்டிருப்பதாக பிரபாகரன் தெரிவித்தார். மித்ராவிடம் நிதி பெற விரும்பும் அரசு சார்பற்ற அமைப்புகளின் வசதிக்காக எதிர்வரும் அக்டோபர் 15ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 14 வரை சிறப்பு இணைய பக்கம் திறக்கப்படுகிறது.
என்ஜிஓக்கான நிதி மற்றும் நிர்வாகத்துக்கான நிதி, ட்ரைனிங் கம்பெனிஸ்க்கான நிதி 15ஆம் தேதி அக்டோபர்லேருந்து 14ஆம் தேதி நவம்பர் வரைக்கும் மித்ராவின் போர்ட்டல் திறக்கப்படும். தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கான ஸ்கோப் மித்ராவில் நாங்கள் வழங்குவோம். இன்னொன்று, இந்த போர்ட்டல் திறக்கிற பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ணுறது வந்து ஸ்பெசிஃபிக் ஸ்கோப்பாக இருக்கணும். அதாவது நீங்கள் என்ஜிஓஸ்னால் அந்த மாநிலத்தில் இருக்கீங்கன்னா அந்த மாநிலத்தில் தான் நீங்கள் அப்ளை பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா ஒரு என்ஜிஓ பல மாநிலத்தில் அப்ளை பண்ணால் மற்ற மற்ற என்ஜிஓஸ்க்கெலாம் வாய்ப்பு குறைஞ்சிரும் நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, என்ஜிஓஸ் வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ்லாம் செய்ய கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏன்னா ரெகுலேஷன்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஆக்கியிருக்கோம். And not only that, state by state நம்ம போயிட்டு இந்த தனிப்பட்ட என்ஜிஓஸ் நிர்வாகத்தெலாம் நம்ம சந்தித்து நிறைய விஷயம் பேசியிருக்கோம். இப்போ தான் அவங்களுக்கே ஒரு தெளிவு வருது எப்படி மித்ராவோட நிதியை அவங்க பயன்படுத்தணுன்ட்டு. நாளைக்கு ஸ்லாங்கோ கேஎல் பஹாங் ஓட லிபாட் உருசை வந்து நம்ம கேஎல்ல வச்சுருக்கோம். தாராளமாக என்ஜிஓஸ் நீங்கள் பார்க்குறவங்க தாராளமாக வரலாம்.
பொத்தாம் பொதுவாக அல்லாமல் என்ன திட்டம், என்ன குறிக்கோள் உள்ளிட்ட முழு விவரங்களுடன் வரும் விண்ணப்பங்களை பரிசீலிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். தலைநகர் ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் கனமழையின் போது சாக்கடை குழியின் சிமெண்ட் மூடி தானாகவே திறப்பதும் மூடுவதுமாக இருப்பதை காட்டும் வீடியோ வைரலாகி வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதுவும் ஆகஸ்ட் 23ஆம் தேதி நிலம் உள்வாங்கி இந்திய பிரஜை காணாமல் போன இடத்துக்கு அருகே இச்சம்பவம் நிகழ்ந்திருப்பதால் பாதுகாப்பு குறித்த கவலை மீண்டும் தொற்றிக் கொண்டுள்ளது. மூடிய பானை கொதிக்கும் போது அதன் மூடி மேலே எழும்புவதும் இறங்குவதும் போலவே வைரலான வீடியோவில் சிமெண்ட் மூடியும் அசைகிறது. 20 வினாடி அந்த வீடியோவை பதிவேற்றியவர் அந்த பகுதியில் நடக்கும் போது பார்த்து கவனமாக செல்லும்படி பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார். அந்த சிமெண்ட் மூடி அவ்வாறு மேலே எழும்புவதும் இறங்குவதுமாக இருந்ததற்கு நிலத்தடியில் நிலவும் அளவுக்கு அதிகமான அழுத்தமே காரணம் என நம்பப்படுகிறது. எனினும் இது குறித்த அதிகார தரப்பிடமிருந்து இதுவரை விளக்கமோ அறிக்கையோ வெளியாகவில்லை.
Assalamualaikum kepada semua. Nama saya Syahul Hamid bin Rauter Muhammad Rowa. Nama restoran saya Restoran Syahul. Saya menceburi dalam bidang perniagaan ni sebab family saya memang asal usul semua dalam perniagaan. Jadi saya pun memang berminat dari kecil lagi dalam perniagaan.
Bila kita dah cukup syarat dia, terlalu amat mudah untuk mendapatkan pembiayaan daripada Bank Rakyat ni. Saya menghubungi pegawai yang berkenaan. Dia telah datang ke restoran saya. Dia orang dah periksa tentang perniagaan saya dan semua bank statement saya. Alhamdulillah, pembiayaan saya sebanyak RM50,000 telah diluluskan. Saya syorkan pada siapa-siapa yang nak buat pembiayaan di Bank Rakyat ni supaya cuba dulu buat pembiayaan ni. Kalau rasa tak pasti, hubungi saja direct di Bank Rakyat, cawangan masing-masing yang terdekat. Saya amat berterima kasih kepada Bank Rakyat, kepada YB Datuk Ramanan. Saya amat berterima kasih kerana bantu kaum India dan India Muslim. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat adalah bank pilihan anda.
மங்கள திருநாளான தீபாவளி வந்துவிட்டால் தீபாவளி சந்தைகள் களை கட்டிவிடும். அவ்வகையில் பேட் சவுண்ட் லைட்டனிங் மற்றும் லெஜண்ட் இம்பீரியம் ஏற்பாட்டில் கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட் ஸ்காட் முருகன் தீபாவளி திருவிழா 2024 எனும் தீபாவளி சந்தை விமரிசையாக நடைபெறவுள்ளது. அதனை முன்னிட்டு எதிர்வரும் அக்டோபர் 15 முதல் 30ஆம் தேதி வரை சோனாலி பேரங்காடிக்கு அருகில் நடைபெறவுள்ள இந்த சந்தைக்கான முகப்பிடங்கள் தற்போது விற்பனைக்கு வந்துள்ளன. சுமார் 50 கடைகளுடன் மலிவான விலையில் ரேலா வசதிகளுடன் வாடகைகளுக்கு முகப்பிடங்கள் வழங்கப்பட உள்ளதாக அதன் ஏற்பாட்டுக்குழு தலைவர் பாலன் கூறியுள்ளார்.
நார்மலி பிரிக்ஃபீல்ட்னாலே சொல்ல தேவையில்லை. இங்கிட்டு வந்து கோயில் இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, நம்ம முருகன் கோயில் இருக்குது. ஸோ எப்பயுமே இந்த ஏரியா வந்து பேக்காகவே தான் இருக்கும். ஸோ அதனால் தீபாவளி எப்பயுமே வந்து ஒரு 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 2 வாரம் தான் அதோட சூடே பிடிக்கும். இந்த ஏரியா எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு க்ளீன் என்வாயர்மெண்ட்டு, பார்க்கிங்க்கு கொஞ்சம் வசதி, ரொம்ப ஹெசர்ட்ஸ் இல்லை. இங்கே மோனோரயில் இருக்குது, அப்படி கூட நம்ம இது பண்ணிவிட்டு நடந்து வரலாம். மழை பெஞ்சால் தண்ணி ஏறாது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் நேற்று பாருங்கள் அவ்வளோ மழை பெஞ்சிச்சு, ஆனால் நார்மலாகவே இருக்குது. அந்த டைல்ஸ்லாம் போட்டு அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ பேலட் கூட போட தேவையில்ல கடைக்காரவங்க, அவங்க வந்து அந்த கல் மேலே அழகாக இது பண்ணிவிட்டு இது பண்ணலாம். ஸோ அவ்வளோ ஒரு க்ளீன் என்வாயர்மெண்ட் உள்ள கடைங்களை தான் நம்ம வந்து செட் பண்ணி கொடுக்குறோம்.
ஸ்காட் முருகன் தீபாவளி திருவிழாவில் வியாபாரிகள் தங்களின் வியாபாரத்தை முன்னெடுக்க விரும்பினால் அவர்களுக்கான வியாபார முகப்பிடங்களை திரையில் காணும் தொடர்பு எண்களுக்கு தொடர்பு கொண்டு விண்ணப்பிக்கலாம். இதில் குலுக்கல் முறையில் கடைகள் வழங்கப்படாது என்றும் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் என்ற முறையில் முன்னுரிமை அளிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். கோலாலம்பூர் மாநகர மன்றத்தின் முழு ஒத்துழைப்புடன் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த சந்தையில் பல தரப்பட்ட தீபாவளிக்கான அலங்கார பொருட்கள், பலகாரங்கள், ஆடைகள் போன்றவை விற்கப்படும் என பாலன் தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் அக்டோபர் 26ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ளூர் கலைஞர்களின் ஆடல் பாடல் என கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெறவிருக்கிறது.
உற்றார் உறவினர், நண்பர்கள் ஆகியோருடன் இணைந்து மகிழ்ச்சியில் திளைக்க ஒன்று கூடும் ஓர் இடமாக அமைய வேண்டும் என்ற நோக்கில் நடைபெறவுள்ள இந்த ஸ்காட் முருகன் தீபாவளி சந்தைக்கு பொதுமக்கள் பெருவாரியாக கலந்து கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிலாங்கூர் ஷா ஆலாமில் உள்ள பெர்சியாரன் இஷாமுடின் சாலையில் புதிதாக போடப்பட்டுள்ள ஜிக்ஸாக் கோடுகள் உள்ளூர் மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளன. இதற்காக அந்த கோடுகள் போடப்பட்டன என்பது குறித்து வாகன ஓட்டிகள் மத்தியில் கேள்விகள் எழுந்த நிலையில் ஷா ஆலாம் மாநகர மன்றம் தற்போது அது குறித்து விளக்கம் அளித்திருக்கிறது. அப்பகுதியில் வாகனங்களின் வேகத்தை குறைப்பதற்கான ஒரு ஆய்வு திட்டமே அதுவென மலே மேலிடம் MBSA கூறியிருக்கிறது. வாகன ஓட்டிகள் வேக வரம்பை பின்பற்றுவதை உறுதி செய்வதையும் பாதசாரிகள் கடக்கும் பாதைகள் குறித்து ஓட்டுநர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் அது நோக்கமாக கொண்டுள்ளது. அந்நோக்கத்தை அடைய சாலைகளில் வேகத்தடைகள் உருவாக்கப்பட்டு வேகத்தை குறைக்கும் கோடுகளும் போடப்பட்டுள்ளன. சாலை விபத்துகள் அதிகம் நிகழும் பகுதிகளுக்கு இந்த ஜிக்ஸாக் கோடுகள் அடுத்தடுத்து விரிவுபடுத்தப்படும் என ஷா ஆலாம் மாநகர மன்றம் தெரிவித்திருக்கிறது. இந்த ஜிக்ஸாக் கோடுகள் ஏற்கனவே பினாங்கில் அமலில் உள்ள ஒன்றுதான். UK, Australia, New Zealand, Ilangai உள்ளிட்ட காமன்வெல்த் நாடுகளிலும் இது நடைமுறையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் தேடப்படும் குற்றவாளியான சர்ச்சைக்குரிய மத போதகர் ஜாக்கிர் நாய்க்கின் எக்ஸ் தள கணக்கை இந்திய அரசாங்கம் அதிரடியாக முடக்கியுள்ளது. தமிழகத்தின் பாலிமர் செய்தி நிறுவனம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. பாகிஸ்தான் சென்ற ஜாக்கிர் நாய்க்கிற்கு அங்கு தடபுடலாக வரவேற்பு அளிக்கப்பட்டதற்கு பதிலடியாக இந்தியாவின் இந்த நடவடிக்கை அமைந்திருக்கிறது. தனது பேச்சுக்களால் அவ்வப்போது சர்ச்சைகளில் சிக்கி வரும் ஜாக்கிர் நாயக் சொற்பொழிவாற்றுவதற்காக ஒரு மாத காலம் பயணமாக பாகிஸ்தான் சென்றுள்ளார். அந்த சமயத்தில் பாகிஸ்தான் பிரதமர் உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்த வீடியோ மற்றும் புகைப்படங்களை அவர் தனது எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டார். இதனால் சின்னமடைந்த இந்தியா, நாங்கள் தேடும் குற்றவாளிக்கு நீங்கள் சிவப்பு கம்பளம் விரிப்பீர்களா என பாகிஸ்தானுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. பண மோசடி, வெறுப்பு பிரச்சாரம், பயங்கரவாதத்தை தூண்டியது போன்ற குற்றங்களுக்காக ஜக்கீர் நாயக் மீது இந்தியாவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து 2016 இந்தியாவிலிருந்து வெளியேறி அது முதல் அவர் மலேசியாவில் தஞ்சமடைந்துள்ளார்.
கடா மக்களே, GM Indians பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 9லிருந்து 13 அக்டோபர் வரை டேவான் ஹாக் டெக் சு, சுங்கை லாலாங், சுங்கை பத்தானியில் 100க்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale, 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 big discount.
Tamil திரையுலகின் முதல் திருநங்கை இயக்குநராக அவதாரம் எடுத்துள்ளார் சம்யுக்தா விஜயன். அவரே இயக்கி அவரே கதாநாயகியாக நடித்துள்ள நீல நிற சூரியன் படம் வெள்ளிக்கிழமை வெளியானது. மாற்று பாலினத்தவரின் பயணம் குறித்த அப்படம் நேர்மறையான விமர்சனங்களை பெற்று வருவது அவருக்கு உற்சாகத்தை ஊட்டியிருக்கிறது.
நகைச்சுவை என்ற பெயரில் திரைப்படங்களில் மூன்றாம் பாலினத்தவர்கள் மோசமாக சித்தரிக்கப்படுவதால் ஏற்பட்ட விரக்தியே தன்னை இயக்குநராக தூண்டியதாக சம்யுக்தா கூறியுள்ளார். சினிமாவின் மீதான காதலால் அமேசான் போன்ற பெரு நிறுவனத்திலிருந்த வேலையை விட்டுவிட்டு இயக்கத்தில் இறங்கியுள்ளார் இவர். இவரின் முயற்சி வீண் போகவில்லை. நீல நிற சூரியன் படத்திற்கு நல்ல விமர்சனங்கள் வருவதோடு சமூக ஊடகங்களில் இவருக்கு பாராட்டுகளும் குவிந்து வருகின்றன. திரைத்துறை போன்ற சவால்மிக்க துறைகளில் திருநங்கைகளாக சாதிக்க முடியும் என்பதற்கு சம்யுக்தா ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
ஹேய், ஷர்ட்டு பேண்ட்டை விட சாரியில் தாண்டா நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு என்னை விட எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
Hello, my name is Banu.
பச்சை டின்னே மஞ்ச மூடி, பச்சை டின்னே மஞ்ச மூடி.
Malaysia மக்களே, 24 வருடமாக உங்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இந்த விளம்பரம் தீபாவளியை நினைவுறுத்தும். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார்? கண்டுபிடிப்பவர்களுக்கு 10,000 மதிப்புள்ள ரொக்கம். மேல் விவரங்களுக்கு www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள்.
Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo, KSL Esplanade Mall, Bandar Bestari, Klang, சிலாங்கூரில் 2லிருந்து 6 அக்டோபர் வரை. அதிரடியான புதிய பூத்கள், பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.